காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை கொஞ்சம் வேலை செய்யுங்க. எப்ப பார்த்தாலும் திமுக சொல்றதையே கேட்டு திமுக ஜால்ரா போடாதீங்க. தயவு செஞ்சு வேலை செய்யுங்க. இது வந்து மனசாட்சிப்படி வேலை செய்யக்கூடிய நேரம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிறாங்க. இன்னைக்கு கஞ்சா வித்துட்டு போய் ஒருத்தர் வெட்டி கொலை பண்றாங்க. ஆகவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சென்னையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை. ஆகவே இன்னைக்கு பார்த்தா யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு இது இன்னைக்கு மட்டும் தினமும் இருக்கு, தினமும் கொலை கொள்ளை எல்லாமே இருக்கு, யாருக்கு பாதுகாப்பு இல்லை. பாருங்க, பாத்தீங்கன்னா நேற்று சூலூர்ல, அதே போல இங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய அம்பராம்பாளையத்துல, வால்பாறை தொகுதியில. ஆகவே தயவு செஞ்சு காவல்துறை அதிகாரிகள் கண்டிப்பா மக்களுக்காக, மக்கள் வரிப்பணத்தில் நீங்க சம்பளம் வாங்குறீங்க, கண்டு தயவு செஞ்சு மனசாட்சியுடன் வேலை செய்யுங்க. உடனே ஆட்சி எப்ப வரும், அடுத்தது அம்மாவுடைய ஆட்சி வருதுக்கு முன்னாடி நாங்க இருந்தா உங்களுக்கு எவ்வளவு மரியாதை நடத்தணும், எவ்வளவு உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம். இன்னைக்கு காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, அது ஒண்ணு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களை வேலை செய்யலாம் தடுக்கிறாங்க. இந்த அரசாங்கம் காவல்துறை சுதந்திரமாக விட வேண்டும். கண்டிப்பாக எங்கேயுமே பாத்தீங்கன்னா மாணவ சமுதாயம் கெட்டு போயிடுச்சு. இன்னைக்கு யாரும் வந்து பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை மாணவர்களை வீட்டுல இருந்து அனுப்புறதுக்கே பயப்படுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தீங்கன்னா பாலியல் பலாத்காரம். ஆகவே கண்டிப்பா இந்த கஞ்சாவையும் அதே போல பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயம் எங்க பார்த்தாலும் பெருகிட்டு இருக்கிறது எல்லாம் கண்டிப்பாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு கோவை மாவட்டம் இந்த தொழில்கள் நிறைந்த மாவட்டம்.